திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்த உடனே என்னன்னு புரியல. அதனால தம்பிகிட்ட கொஞ்சம் எழுதி கொடுக்கறவரை சரியா எழுதி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா வர்றவங்க வந்து அதை கேட்கறதுக்காக வரல, அவங்க எல்லாம் அவரை பாக்குறதுக்கு வர்றாங்க, அவங்க ஓட்டு போடுறதுக்கும் வரல, ஒரு கூட்டம் வராங்க. ஆனா சொல்றத கொஞ்சம் சரியா சொல்லணும். ஒன்னே ஒண்ணுல நான் அவரோட உடன்படுறேன். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டிற்கு முதலீடை ஈர்க்க செல்கிறாரா, முதலீடு அளிக்க செல்கிறாரா என்றால் அதுல வந்து எனக்கு ஒப்புதல் உண்டு. இன்னும் அவர் திமுகவை தீவிரப்படுத்தணுமே தவிர திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தணும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக திமுக வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். மக்கள் விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஜிஎஸ்டியில மக்கள் இவ்வளவு பலன் பெற போறாங்க, அதை பற்றி ஒண்ணும் இல்லை. உங்களோடு சொல்லிட்டு கலர் கலரா சட்டையை போட்டுட்டு ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு வித்தியாசம் என்னன்னா, ஷூட்டிங்ல இருந்த விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அரசியல் இருந்த முதலமைச்சர் ஷூட்டிங்ல இருக்காரு. தினம் ஒரு விதவிதமான சட்டையை போட்டுட்டு எதையோ பேசிக்கிட்டு, இதெல்லாம் தவிர்க்கணும். யதார்த்தமான அரசியலாக எல்லாம் உலா வருவோம். அதான் எனக்கு கருத்து.